சொல்லுங்கள் பாலு லவ் லவ்வாக பார்த்துருக்காங்க நாங்களும் அப்படி தான் பார்த்துட்ருக்கோம் ஸோ இந்த படத்துலேயும் அதை தாண்டி வேறு ஏதாவது கொடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க ஏன்னா லவ்வாக பார்த்துருக்கோம் நாங்கள் டீச்சர் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கு இல்லைங்க ஓகே லவ்வாக பார்த்துருக்கீங்க அது எத்தனையோ படங்கள்ல லவ் லவ் சீட்டிங்கு லவ் இது அப்பாவை எல்லாமே பார்த்துருக்கீங்க இதில் வேறு கோணத்தில் என்னை பார்க்க முடியும் நீங்கள் அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் ஃபேமிலி விஷயங்கள் வரும்போது அந்த பா அந்த அந்த ஃபீலிங்குக்கு கொண்டு வந்திருக்காரு டேரக்டர் பட் அதர்வைஸ் டெஃபினட்டாக வேறு ஆங்கிள் ஆஃப் திங்கிங் தான் இது அண்டு நல்லா பண்ண வச்சிருக்கிறாரு எனக்கு பிடிச்சிருக்கு சக நடிகர் நடிகர்களுக்கு பிடிச்சிருக்குன்றாங்க ஹோப் உங்களுக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன் சில்வர் ஜூப்பளி நாயகன் இவ்வளோ நாள் வந்து ஹீரோவாக தான் களம் காண்டிட்டு இருக்காரு இப்போவும் ஹீரோவாக தான் இருக்கார் ஆனால் விஜயோடைய படத்தில் வந்து ஹீரோவாக களமிறங்கியிருக்காரா இது உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதது கிடையாது என்னோடய முதல் படமே கோக்கிலாங்கிற படம் கமல்ஹாசா சார் தான் ஹீரோ நான் அதில் ஒரு ரோலு முதல் தமிழ் படம்னு சொல்லி சொல்லிட்டுருக்கிற இப்போ மூடு பண்ணியில் பிரதாப் போதன் சார் தான் ஹீரோ நான் ஒரு கேரக்டர் நமக்கு அப்படியெல்லாம் இல்லை கேரக்டர்கள் வந்தால் நடிக்கிறதுக்குங்கிறது எப்போவுமே தயாராக இருக்கும் நான் ஒரு நடிகன் பேசிக்கலு எனக்கு பிடிக்கணும் அவ்வளோதான் ஸோ அதனால் வரதுலேயே பத்து வந்தால் அதில் ஒன்று ரெண்டு வி வில் செலக்ட் அந்த மாதிரி தான் விஷயங்கள் தவிர வேறு ஒன்று இல்லை விஜய் விஜய் படத்துலேயே இப்போ இல்லங்க என்ன என்னோட வாய்ப்பு வைப் இருக்குங்க थैंक यू விஜய் விஜயோட படத்தலயே வந்து இப்போ வந்து மூணு பேர்மே லவ் பாயா நடிச்சிருக்கீங்க அக்சல பிரசன் சாரும் லவ் போர்ஷனு விஜய் சார் லவ் பாயா வந்து கதை சொன்னாரா இல்ல கேக்குறோம்ல இல்ல இல்ல கதை நடிச்சிருக்கீங்க நடிச்சீங்க இல்ல நடிச்சிருக்கீங்களா அத தான் கேக்கறோம் நீங்க நடிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க லவ் பாயா நடிக்கல அவங்க அவர் படம் ஃபுல்லா லவ் பாயா தான் நடிச்சிருக்காரு மோகன் சார் இல்ல இல்ல எந்த படம் பண்ணலையா சார் லவ் பாயா ஏங்க இப்போவா வா இல்ல தொடர்ந்து நீங்க பண்ண படங்கள்லாம் வாங்க தனியா பேசி அவர் தொடர்ந்து படங்கள் பத்தி நான் இப்ப பேச முடியுமா எல்லாருக்கும் டின்னர் டைம் இல்ல இல்ல இதுல மூணு பேர் அதே மாதிரி வந்திருக்கீங்க லவ் பாயா அதனால கேக்குறேன் இதுல யாருக்குமே பிரச்சனை இல்லையே இப்போ இதுல என்ன பிரச்சனையே புரியல லவ்வர் பாயா இருக்கிறவங்க எப்பவுமே லவ்வர் பாயா இருக்க முடியுமா ஒண்ணு க கதைக்கு ஏற்ற தானுங்க கேரக்டர்ஸு ஸோ அதில் வித்தியாசமாக கிடைக்கும் போது தான் அதில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும் அதை டேரக்டர் கரெக்டாக சந்தோஷம் தானே இந்த தீசர் இந்த தீசர் பார்த்தீங்களா நீங்க ஒரு நிமிஷம் நிமிஷம் ஒரு இந்த தீசர் பார்த்தீங்களா அதில் நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டிருந்தீங்க அதனால தான் வந்து மோகன்ன மோகன்னு மாத்திருக்காரு அதனால இதுல அது இல்ல நீங்க எதிர்பார்த்தது இல்ல டீசர் இன்னொரு வாட்டி நான் போட சொல்றேன் நீங்க ஒரு வாட்டி பாத்துக்கோங்க நீ இது கேட்டிங்க இந்த படத்துல இல்ல இல்ல இது கேட்டிங்க அதுக்கு முன்னாடி क्वेश्चनல ஆமா இதுல வந்து அதனால தான் இதுல வந்து லவ்வரா பண்ணல மோகன் இல்ல மோகன் தேங்க் யூ பா எல்லாரும் வெயிட்டிங் ஃபார் டின்னருக்கு சார் அதான் சொல்றேன் நான் சார் இப்போ ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒரு ஆஃப்டர் லாங் ஒரு இயர்ஸ் நீங்க ரெண்டு பேருமே இப்போ ஒரே காலக்கட்டத்துல ஒரு படம் பண்ண போறீங்க படம் ரிலீஸ் ஆக போகுது ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இன்னும் இல்லை நல்ல விஷயம் தாங்க சார் மறுபடியும் ரெண்டு பேரும் ஹிட் ஆக போகிறோம் அவ்வளோதானே நல்ல விஷயம் தாங்க படம் நல்லா இருந்தால் உங்களோட ஆசீர்வாதம் வரும் அது வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தேங்க்யூ அதவன் நீங்கள் நிறையா மிமிகிரி பண்ணுறீங்க அதவன் மோகன் சார் மாதிரி மிமிகிரி பண்ணியிருக்கீங்களா சார் மோகன் சார் மாதிரி மிமிகிரி பண்ணியிருக்கீங்களா இல்லை சார் நான் பண்ணதில்லை அவர் ஆக்சுவலாக நான் வந்து அவர்கிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஒன் ஹவர் அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் அவர்கிட்ட நிறையா பேசுகிறேன் மற்றபடி என்னென்னா நான் தான் சொன்னேன் இல்லையா அவருடைய பாடல்கள்னு கேட்டு இப்போ ரீசெண்டாக நான் யுஎஸில் இருந்தப்போ ஒரு மைக் ஒன்று பார்த்தேன் அந்த மைக்கை பார்த்தோன்னா உதயத்தில் இப்படி வச்சுட்டு பாடுவார் அதுதான் எங்கேயா வந்து அந்த மைக்கை வந்து நான் அடுத்த தடவை வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஏன்னு கேட்டாங்க அந்த கடைக்காட்டை சொன்னேன் இன் மை கண்ட்ரி தெர் இஸ் ஒன் ஹீரோ யூ வில் ஹோல்ட் அ மைக் லைக் திஸ் இட்ஸ் அ சிக்னேச்சர் ஹோல்டிங் அப்படின்னு ஸோ அந்த எனக்கு வந்து அவருடைய பாட்டு ரசிச்சு அவருடைய நடிப்பு ரசிச்சிருக்கேன் அவரோடைய குரல் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை மேபி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட பேசணும்னு அந்த குரல் ட்ரை பண்ணி நான் பேசிடுவேன் வாழ்த்துக்கள் முடிவதில்லை படம் வந்து இங்க சொல்லுங்க சொல்லுங்க பயணங்கள் முடிவதில்லை படம் வந்து சமயத்தில் ஒரு பிரபல பத்திரிகை எழுதியிருந்தாங்க பாடல் வரிகளுக்கு வாயசிப்பதில் சிவாஜி சாருக்கு அப்புறம் மோகன் தான் ஆக்டிங் எக்ஸ்ப்ரெஷன் டயலாக்லெல்லாம் சிவாஜி சாருக்கு அப்புறம்னு ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க கமல் சார் ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க ஆனால் ஒரு பிரபல பத்திரிக்கை என்னென்னா பாட்டுக்கு வாய் அசைக்கிறதில்ல நெக்ஸ்ட்டு சிவாஜிக்கு அடுத்ததுன்னா மோகன் தான்னு சொல்லியிருந்தாங்க நீங்கள் வந்து ஒரு வேற்று மொழியிலேருந்து வந்தவர் என்ன சிரத்தை எடுத்துக்கிட்டு அதை பண்ணீங்க எப்படி இதை அச்சீவ் பண்ணிங்க ஒன்றும் இல்லை சார் ரொம்ப பாலு சார் குரல் கேட்டால் தானாகவே வாய் அசைக்கணும் சார் ஏன்னா அவர் அவ்வளோ ஃபீலிங்காக தான் பாடிருக்காரு எல்லா பாடல்களும் அது கொஞ்சம் கேட்டு அப்படி பண்ணேன் அவ்வளோதான் இந்த ஒன்றும் பிகாஸ் அவர் நீங்கள் பாலு சார் பா அந்த பாட்டு அதில் கேட்டீங்கன்னு வச்சுங்க இந்த மணி ஓசை கேட்டு எழுந்துங்கிறதாகட்டும் வைகிறையில் வைகை கரையில் ஆகட்டும் இளையனில் ஆகட்டும் அந்த பாட்டு கேட்கும் போதே யூ ஃபீல் லைக் நீங்களே ஆடணும் பாடணும் சோகத்திலேயும் எல்லாமே அது தானாக வரும் இன்ஃபேக்ட் என்னோடய பெஸ்ட் அவார்டே பாலு சார் சொல்லியிருக்கிறது தான் எனக்கு ஆமாம் ஆமாம் சார் அதுதான் சார் அதுதான் ஆமாம் தேங்க் யூ சார் அது எஸ்பிபி சார் அவரோட அவார்டு தான் எனக்கு மிகப்பெரிய அவார்டு அவர் சொல்லியிருக்கிறத நான் பாடுறேன்னா மோகன் பாடினேனான்னு கேட்குறாரு இவன் சோகோடி இந்த டுலக்னு சொன்னார் பயணங்கள் முடியுது இல்லை டைம்ல அதுக்கு அடுத்தது அவர் சொல்லியிருக்கிறது அவர் நிறைய சிவாஜி சார் எம்ஜிஆர்லேருந்து இது வரைக்கும் எல்லா ஹீரோகளுக்கும் பாடி அவர் கணக்குப்படி அவர் வீட்டில் சொல்லியிருக்கிறது வெளியில் முதலெல்லாம் சொல்லியிருக்கிறது அவருக்கு பாட்டுக்கு கரெக்டாக நடிச்சிருக்கிறாருங்கிறதும் என்ன என்னை வந்து முதல்ல பேர் சொல்லியிருக்கிறார் அதுதான் கிரேட்டஸ்ட்டு பிளெஸ்ஸிங் அண்ட் அவார்டு தேங்க்யூ சார் மோகன் சார் அவர் கேட்டது தான் அதோட ஃபாலோ தான் மோகன் சார் இங்கே சொல்லுங்க சொல்லுங்க அதாவது குங்கும சமிழ் ஏன்னா நானே ஒரு ஞாபகம் அதிகாரன் ஆனால் வந்து உங்கள் படங்கள் இன்னமும் எனக்குள்ளார இருக்கு இந்த கூட்ஸ் வண்டியிலே ஒரு கால் அது உடனே ரெட்டைவால் குருவி நீங்கள் சொன்னீங்க அப்போ அவ்வளோ அளவுக்கு அவர் சொன்ன மாதிரியே தான் அந்த பாட்டுக்கு அந்த முகம் அசைப்பட்லாம் ஆனால் அன்னைக்கு வந்து அவ்வளோ சம்பளம்லாம் கிடையாது இன்னைக்கு நூற்றம்பது ஓடிங்கிறாங்க இரநூறு ஓடிங்கிறாங்க இன்னைக்கு ஹாராம் மூலம் திருப்பி வரிங்க ஒருவேளை அன்னைக்கு விட்டதை பிடிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பிளானா இதில் அந்த அளவுக்கு விஷயம் இருக்குதா ஏன்னா இன்னைக்கு வந்து விஷயம் இருக்குதோ இல்லை ஹீரோக்கு பயங்கர சம்பளம் இருக்குது இல்லைங்க தப்பாக நினைங்க என்னோடய ரசிகர்கள் எப்பவுமே எது நல்லதாக எதிர்பார்க்குறாங்க தவிர இதுதான் எதிர்பார்த்ததே இல்லைங்க ரசிகர் ரசிகர்கள் அது அதனால அவங்கள டிசப்பாயின்ட் பண்ண மாட்டோங்கிறது உண்மையான விஷயம் இந்த படத்துலேயும் தேங்க்யூ சார் தேங்க்யூ நீங்கள் சில்வர் ஜிப்லாம் நீங்கள் நிறைய பார்த்துட்டீங்க இப்போ வர படத்தில் வந்து மூணே நாளில் சக்ஸஸ் போயிட்டு அஞ்சே நாளில் வந்து சூப்பர் ஹிட்லாம் சொல்கிறாங்க இப்போ நீங்கள் வந்து சூப்பர் சூப்பர் ஹிட்லலாம் நீங்கள் பார்த்து கடந்து வந்த ஆளுநீங்க சரிங்களா நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க ஒரே ஒரு விஷயம் என்னென்னா உங்களுக்கு இப்போது இருக்கிற நம்ம நண்பர்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன் அப்போவே என்னோடய படங்கள் நூறு நாளோ சில்வர் ஜூப்ளியானாலோ எந் எந்த படத்துக்கும் நம்ம வந்து ஃபங்க்ஷன் கொண்டாடுன்னே இல்லை அப்போவே இப்போ ஃபங்க்ஷன் பண்ணணுன்னா நம்ம தயாரிப்பாளர்கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்ததை சரி அடுத்த கதைக்கு உட்காருவோம் சார் என்ன சார் நீங்கள் எதாவது நீங்கள் கிஃப்ட்டாக கொடுக்குறதா இருந்தால் டெக்னீஷியன்ஸ் பணமாக கொடுத்துடுங்க நீங்கள் நம்ம அடுத்த போகையே மக்களுக்கு தெரியும் ஓடிட்டுருக்கிறது ஓடி இருக்கிறது நம்ம வந்து அடுத்த படம் ஃபோக்கஸ் பண்ணுவோம் அதில் நல்ல கதை இருந்தாங்கிறதுக்கு தான் நான் அப்போலேருந்து என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தது இப்போது அப்படி தான் பண்ண போகிறோம் ஸோ எதுனுமே நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணோம் இதை ஃபாலோ பண்ணோங்கிறது இல்லை சார் மோகன் சார் சரிங்க சார் சொல்லுங்கள் ஐயா சத்தி சார் இப்போ வந்து சார் ஒரு நடிகர்னால் ரசிகர்கள் சில விஷயங்கள் எதிர்பார்த்து வருவாங்க இது வரைக்கும் ஒரு ரொமான்ஸ் மட்டும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க இப்போ டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் இருக்குது ஏதாச்சும் ஃபேஷ்பேக் போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப மாதிரி ஏதாச்சும் இருக்காங்க விதிங்கிற படம் ரசிகர் ரசிகர்கள் என்கிட்ட ரொம்ப பர்டிகுலராக எதிர்பார்த்துருந்தோம் அந்த படமே ஓடி இருக்காது எப்படி இவன் வந்து ஒரு பொண்ணை சீட் பண்ணலான்னு தான் கேட்டிருப்பாங்க அப்படி பண்ணலை அவங்க அதனால் ரசிகர் ரசிகர்கள் என்னோட ரசிகர் ரசிகர்கள்மேனு எனக்கு அபாரமான நம்பிக்கை இருக்கிறது அதுதான் அவங்களுக்கு படம் நல்லா இருக்கணும் நான் நல்லா நடிச்சிருக்கணும் அவ்வளோதான் நம்ம பையன் நம்ம வீட்டுக்காரர் நம்ம அண்ணன் நம்ம தம்பி நம்ம பையன் நம்ம அப்பா இப்படி தான் யோசிக்கிறாங்க அதனால் அவங்கள டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோங்கிறது உண்மையான விஷயம் இந்த படத்துலேயும் தேங்க்யூ சார்